அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் 14/4/2025 தமிழ் வருடப்பிறப்பு முதல் நாள், அதாவது சித்திரை மாதம் முதல் நாள் நாம் குளிக்கக்கூடிய தண்ணீரில் நாம் சேர்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்த ஒரு நல்ல நாளிலையுமே நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரில் சில பொருள்களை, அந்த நாளுக்கு உரிய சில பொருள்களை நம்ம சேர்த்து குளிக்கும் பொழுது நம்முடைய உடல் எப்படி புத்துணர்ச்சி அடையுதோ அதே போலவே நம்முடைய மனம் புத்துணர்ச்சி அடையும். அதிர்ஷ்டம் இல்லாதவர்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து சேரும், ஆரோக்கியம் இல்லாதவர்களுக்கு ஆரோக்கியம் வந்து சேரும். அதே போல் நல்ல விஷயங்களே என் வாழ்க்கையில் நடக்க மாட்டேங்குது, நான் எந்த நேரத்தில் தான் பிறந்தேன் அப்படின்னு சில பேர் புலம்புவாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த நிலை மாறி நல்ல ஒரு அதிர்ஷ்டமான வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். அது மட்டும் இல்லாமல் கண் திருஷ்டியினால் பல பொருள் இழப்புகளை சந்தித்தவர்கள் அந்த பொருள் இழப்புகள் ஏற்படாமல் அதிலிருந்து காப்பாற்றப்படுவார்கள். அதுக்கப்புறம் காதல் வாழ்க்கை எனக்கு இனிக்கவில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க சில பொருள்களை போட்டு குளிக்கும் பொழுது அவங்களுடைய திருமண வாழ்க்கையோ அல்லது காதல் வாழ்க்கையோ ரொம்ப நன்றாகவே இருக்கும். அதே மாதிரி பணம் என்கிட்ட சேர மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு குறிப்பிட்ட பொருளை போட்டு குளிக்கும் பொழுது பண சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படும். இந்த தண்ணீரில் குளிச்சா மட்டும் பத்தாது, அதற்கான கடின உழைப்பு, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி அதுவும் சேர்ந்து இருந்தாதான் இப்படிப்பட்ட சின்ன சின்ன விஷயங்கள் அதற்கு இன்னும் கூடுதல் பலன் தரும். ஏன்னா நம்ம இதா மாதிரி பதிவு போட்டோம்னா உடனே கீழே கமெண்ட் செக்ஷனில் ஒரு 10 பேர் கிளம்பிடுவாங்க. இந்த தண்ணீர் மட்டும் குளிச்சுட்டு நாங்கள் வீட்டிலே உட்காந்துருந்தா பணம் எங்கள் தலையில் கொட்டுமா அப்படின்னு கேட்பாங்க. அதை மாதிரிலாம் வாய்ப்பே கிடையாது. ஸோ நாளைக்கு நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் சேர்க்க வேண்டிய சில விஷயங்களின், அதாவது சில பொருள்களோட லிஸ்ட்டை நான் இப்போ தரேன். ஒருத்தவங்களுக்கு ஒரு பொருள் கிடைக்கும், இன்னொருத்தவங்களுக்கு கிடைக்காது. உங்களுக்கு அந்த பொருள் கிடைச்சதுன்னா நீங்கள் அதை வச்சு குளித்தாலே போதும். முதல் முக்கியமான பொருள் நம்ம சேர்க்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பால் தாங்க. பால் அப்படிங்கிறது கோமாதா கிட்ட இருந்து கிடைக்கக்கூடியது மிக மிக பரிசுத்தமான ஒரு பொருள். எந்த ஒரு பொருளையும் நம்ம சுத்தப்படுத்தணும் அப்படின்னா பாலில் ஒரு 5 நிமிஷம் அந்த பொருளை போட்டு வைங்க. இப்போ தங்க நகைகளோ அல்லது வெள்ளி நகைகளோ அதில் இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நீக்கணும் அப்படின்னா நம்ம பாலை தான் ஃபஸ்ட்டு சொல்லுவோம். ஸோ இந்த பால் நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரில் நீங்கள் ஒரு சொட்டு தினம்தோறுமே கலந்து குளிப்பது அப்படிங்கிறது நல்லது. சுத்தமான பசுமாட்டு பால் கிடைக்கும் பட்சத்தில் அது இன்னும் கூடுதல் பலன்களை தரும். ஆனால் இப்போல்லாம் பேக்கெட் பால் தான் நமக்கு கிடைக்குது. இன்னும் வெளியூர்லாம் பவுடர் பால், டின்னுடு, அதாவது கேண்டு மில்க் தான் அங்கெல்லாம் கிடைக்குது. ஸோ உங்களுக்கு சுத்தமான பசும்பால் கிடைக்கும் பட்சத்தில் அதில் இப்போ உங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கிறீங்கன்னா ஒவ்வொரு பக்கெட்லேயும் 4 சொட்டு நீங்கள் வெறும் பால் மட்டும் போட்டு குளிச்சிங்கனாலே ரொம்ப நல்லது. ஆனால் நம்ம ஒரு 2-3 பொருட்கள் போட்டு குளிக்கும் பொழுது அது இன்னும் நல்ல பலன் தரும். இரண்டாவது மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்பை பற்றி நம்ம எதுவுமே சொல்ல தேவையில்லை, எல்லாருக்குமே தெரியும். எந்த இடத்துல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலையும் சுத்தமாக நீக்கி அந்த ஒரு விஷயத்தை நேர்மறையாக்கி தரக்கூடியது தான் இந்த கல்லுப்பு. இந்த கல்லுப்பு இருக்கக்கூடிய இடத்துல கெட்ட சக்திகள் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது, அப்படியே உறிஞ்சி எடுத்துரும். அதனால தான் நம்ம குளிக்கிற தண்ணீரில் கல்லுப்பு போடுங்க. நிறைய பேருக்கு உடம்புல வியாதிகள், கெட்ட நேரம் நடக்கும்போது நீங்கள் கடலில் போய் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்வதற்கு முக்கிய காரணமே அந்த கல்லுப்பு குளியல் செய்யும் பொழுது இயற்கையிலேயே கடல் நீரில் கல்லுப்பு இருக்கும். ஸோ நம்ம அங்கே போய் குளிக்கும்பொழுது நம்முடைய தோஷங்கள், நம்மை பிடித்த பீடைகள், தரித்திரங்கள் எல்லாம் நம்மளை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நாளைக்கு நீங்கள் ஒரே ஒரு கல் உப்பு மட்டும் நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் போடலாம். அது வந்து நார்மல் வாட்டராக இருந்தாலும் சரி அல்லது ஹாட் வாட்டராக இருந்தாலும் சரி, நீங்கள் இதை வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கும், இதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. மூன்றாவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் தூள் மங்களங்களை வாரி தரக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள். எந்த ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னாலும் அதற்கு முதல் பொருள் மஞ்சள் தூள் தான். ஏதாவது ஒரு சுபகாரியம் வருது அப்படின்னா அதுக்கு மளிகை பொருள் வாங்கணும்னு லிஸ்ட்டு எழுதுனா முதல் பொருள் வந்து மஞ்சள் தூள் தான் எழுதுவாங்க. அதனால் இந்த மஞ்சள் தூளை நாம் குளிக்கின்ற தண்ணீரில் சேர்த்து குளிக்கும்பொழுது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் எல்லாம், அந்த தடைகள்லாம் நீங்கி அந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கும். எடுத்துக்காட்டாக திருமணம், குழந்தை பேறு, நல்ல வேலை, வெளிநாட்டு வேலை எல்லாமே நமக்கு கைகூடும். அடுத்த பொருள் என்ன அப்படின்னா பன்னீர். நமக்கு இந்த பன்னீரோட ஸ்மெல்லை நம்ம நுகர்ந்தாலே வந்து அப்படி ஒரு புத்துணர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். ஏதாவது நம்ம சோகமான மனநிலையில் இருந்தாலும் நம்முடைய மனநிலையை கொஞ்சமாக ஏற்றம் கொடுத்து ஒரு நல்ல சந்தோஷமான மனநிலைக்கு நம்மை மாற்றக்கூடிய தன்மை இந்த ரோஜா இதழ்களுக்கு, அந்த நறுமணத்துக்கு அப்படிங்கிறது இருக்குதுங்க. ஸோ பன்னீர் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து புத்துணர்ச்சியை தரும், உடல் சுத்தம் அப்படிங்கிறது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நேர்மறை ஆற்றலை நம்மிடம் அதிகரிக்கும். இப்போ நம்ம நிறைய பொருள் பார்க்குறோம், இதில் அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு பொருள் மட்டுமாவது நாளைக்கு நீங்கள் குளியல் தண்ணீரில் கலந்து குளிங்க. அப்படி குளிக்கும்போது அந்த நாள் முழுவதும் நம்முடைய எனர்ஜி லெவல் வேறு மாதிரி இருக்கும். நாம் செய்யக்கூடிய பூஜைகளும் நமக்கு வந்து ரொம்ப நல்ல பலன்களை அளிக்கும். அடுத்த முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேப்பிலை. இது ஒரு மிக சக்தி வாய்ந்த கிருமி நாசினி. எப்படி வந்து மஞ்சள் மங்களத்தை நமக்கு அளிக்கிறதோ அதுவும் வந்து ஒரு ஆன்டிபாக்டீரியல் தான். அதே போலவே இந்த வேப்பிலையும் ஆன்டிபாக்டீரியல், ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி எல்லா குணங்களும் இதற்கு இருக்குது. அதுவும் இந்த வெயில் காலத்தில் சருமம் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னா நம்ம தினம்தோறுமே குளிக்கிற தண்ணீரில் வேப்பிலை இலைகள் ஒரு கொத்து அப்படி போட்டு நம்ம குளிப்பது அப்படிங்கிறது நல்லது. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் இரவே அந்த பக்கெட் தண்ணியில் கொஞ்சமாக தண்ணி பிடிச்சி இந்த வேப்பிலைகளை போட்டு வச்சிட்டிங்கன்னா அதோட சாறு வந்து அதில் இறங்கிடும். அதாவது நாளைக்கு நம்மளுடைய உடம்புல ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை ஃபீல் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த வேப்பிலை இலைகளை பயன்படுத்தலாம். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வேப்பிலை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதை தாராளமாக பயன்படுத்தலாம். எத்தனை மணிக்கு குளிக்கணும் அப்படிங்கிறது உங்களோட விருப்பம். சில பேர் வந்து காலையில் எழுந்திருப்பாங்க, உடம்பு முடியாதவர்கள் கொஞ்சம் லேட்டாக எழுந்திருப்பாங்க. அப்படி நீங்கள் அந்த நேரத்தில் எழுந்திருச்சா கூட இந்த பொருள்களை எல்லாம் சேர்த்து நீங்கள் குளிப்பது நல்லதுங்க.
அடுத்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயிருங்க. இந்த தயிர் வந்து தண்ணீர்லேயும் நீங்கள் கலந்து குளிக்கலாம், அல்லது குளிப்பதற்கு முன்பு ஒரு 10 நிமிடம் நல்ல தயிரை எடுத்து உங்கள் உடம்பு முழுவதும் நீங்கள் தேய்ச்சிட்டு நல்லா ஊறினதுக்கப்புறம் நீங்கள் அதை குளிச்சிங்கன்னா உடம்புல ஒரு ஈரப்பதம் அப்படிங்கிறது இருக்கும். தோலுக்கு நல்ல நன்மைகள் தருவதோடு ஆன்மீக ரீதியான நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தா நம்மை பிடித்த தரித்திரங்கள் விலகும், ஆன்மீக வகையில் நல்ல ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஸோ நீங்கள் தயிர், நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல தயிர் கிடைச்சதுன்னா, ஏன்னா நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்த பொருள் என்கிட்ட இல்லை, அந்த பொருள் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. உங்களிடம் இருக்கும் பட்சத்தில் ஏதாவது ஒரு 3 பொருளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம்.
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய பொருள் வெட்டிவேர். இதை வந்து நிறைய நம்ம பாடி ஸ்க்ரப்பு மாதிரி நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரிலையும் கொஞ்சம் வெட்டி வேரை வந்து போடலாம், டைரெக்டாகவும் போடலாம், அல்லது ஒரு வெள்ளை துணியில் கட்டி அதை நீங்கள் ஓவர் நைட் சோக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அந்த நறுமணம் ஃபுல்லாக அந்த தண்ணீரில் இறங்கிடும். ஏன்னா இந்த தண்ணீரில் குளிப்பதால் நம்முடைய சருமம் வந்து நல்ல குளிர்ச்சி அடையும், நல்ல ஒரு புத்துணர்ச்சி அடையும், நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது அதிகரிக்கும். நம்ம ஆன்மீகத்தில் இந்த வெட்டிவேரை எதற்கு பயன்படுத்துகிறோம்? அனைத்து விஷயங்களிலும் நமக்கு வெற்றியை தரக்கூடியது வெட்டிவேர் மாலை. அதை மாதிரி சுவாமி உருவங்கள்லாம் இந்த வெட்டிவேரில் நிறைய ரெடி பண்ணி விற்பனைக்கு வச்சுருப்பாங்க. அதில் ஜஸ்ட் நம்ம தண்ணீரை தெளித்தாலே அந்த காற்றுல அந்த நறுமணம் வந்து கலக்கும். ஸோ இந்த பொருள் உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்கள் இதை கூட கலந்து குளியலுக்கு பயன்படுத்தலாங்க.
அடுத்ததாக எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஏலக்காய். இந்த ஏலக்காயை ஜஸ்ட் நீங்கள் பொடி ஒரு சிட்டிகை ஒரு பக்கெட்டுக்கு நீங்கள் ஆட் பண்ணிங்கனாலே போதும், நல்ல ஒரு தன ஆகர்ஷண சக்தியை வந்து உங்களுக்கு கொடுக்கும், நல்ல நறுமணமும் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ நீங்கள் குளிச்சுட்டு வந்தாலே அப்படி ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். இப்போ நம்ம பார்த்த பொருள்களில் ஏதாவது ஒரு 3 பொருள், அப்படி இல்லைன்னா கூட ஏதாவது ஒரே ஒரு பொருளாவது நம்மக்கிட்ட நிச்சயமாக இருக்கும். அதை வச்சு நம்ம நாளைக்கு குளியலை வந்து மேற்கொள்ளுங்க. அப்படி நம்ம பண்ணும்பொழுது நிச்சயமாக இந்த ஆண்டு முழுவதும் ஒரு நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.